பைபிள்ல எத்தனை பத்துக்கள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதோட அர்த்தங்கள் என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வேதம் எண்களால் நிறைந்திருக்கிறது. 10 என்ற எண் ஒரு சோதனையை குறிக்கிறதாக பெரும்பாலும் இருக்கிறது. பிறகு சோதனையை கடந்த ஒரு முழுமையின் வெற்றியாக இந்த 10 என்ற எண் இருக்கிறது. பைபிள்ல முதலாவது 10 என்ற எண் எங்க வந்திருக்குன்னா, நம்மளா யூகிச்சுக்கலாம். முதலாவதாக நோவா 10வது தலைமுறை. எப்படி? ஆதாம், சேத், ஏனோஸ், கேனான், மகலலேயேல், யாரேது, ஏனோக்கு, மெத்தூசலா, லாமேக்கு, நோவா. நோவா 10வது தலைமுறை. தான் சோதனை. 10வது தலைமுறைக்கு தான் சோதனை வந்துச்சு, உலகம் அழியறதை பார்க்கலாம். இந்த ஆகாரே ஆபிரகாம் எப்ப திருமணம் செய்து கொண்டான்னா, அவன் மெசொப்பொத்தாமியாவில இருந்து வந்து இந்த கானான் தேசத்துல 10 வருஷம் கழிந்த பின்புதான் சாராள் மூலமாக ஆகாரை அவன் திருமணம் செய்து கொள்கிறதை பார்க்கலாம். ஆதியாகமம் 16:3. திறப்பிலே நின்ற ஆபிரகாம்னு நம்ம படிக்கும் பொழுது ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல சோதோம் கொமோரா பட்டணத்துல பரிந்து பேசும் பொழுது, ஆண்டவரே 50 நீதிமான்கள் இருந்தா அழிப்பீரோ, இல்ல 45 நீதிமான்கள் இருந்தா அழிப்பீரோ, 40 நீதிமான்கள் இருந்தா அழிப்பீரோ, 30, 20, கடைசியா 10ல முடிக்கிறத பார்க்கலாம். ஒரு பட்டணத்துல 10 நீதிமான் கூட இல்லை அப்படின்னு தெரியுது. அதனால் அங்கே அந்த பகுதி அழிக்கப்பட்டதை நம்ம பார்க்கலாம். அடுத்து ஆபிரகாம் தன்னுடைய 40 வயதான மகன் ஈசாக்குக்காக தன்னுடைய வேலைக்காரனை தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அனுப்பும் பொழுது அவன் 10 ஒட்டகங்களில் பயணப்பட்டு போறதை பார்க்கலாம். அடுத்து பார்க்கலாம், அவன் அந்த ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபேக்காளுக்கு வெகுமதியாக பார்த்த உடனே என்ன கொடுத்தான்? அவன் உதவி செய்தது நிமித்தம் என்ன கொடுத்தான்னா, அதாவது 10 சேக்கல் எடையுள்ள 2 கடகங்கள், 2 வளையல்கள். 10 சேக்கல், ஒரு சேக்கல்னா 11.4 கிராம். அப்ப 10 சேக்கல்னா 57 கிராம். 57 கிராம் தங்கத்தை 2 வளையலாக இந்த ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபேக்காளுக்கு கொடுத்ததை பார்க்கலாம். அப்புறம் அரை சேக்கல் காதணி. ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபேக்காளை கண்டுபிடித்து அவருடைய வீட்டிலே நான் பெண்ணை கூட்டிக் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லாம் திருமணம்லாம் நிச்சயமான பிறகு 10 நாளாவது இந்த பெண் எங்க வீட்டுல தங்கட்டுமே அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது, தேவன் என்னுடைய பயணத்தை வாக்கியம் பண்ணியிருக்க, நீங்கள் தடை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறதை பார்க்கலாம். அவங்க எத்தனை நாள் கேட்டாங்க? 10 நாள். அதாவது ரெபேக்காள் எங்களோட 10 நாளாவது இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? முழுமையாக நான் அவங்களோட ஒரு 10 நாளை செலவிட்டுக் கொள்கிறேன் அப்படி என்பதற்கு அர்த்தமாகும் அது. அடுத்து பார்க்கலாம், ஆதியாகமம் 31ல இந்த யாக்கோபு 20 வருஷம் வேலை பார்க்கிறான். 20 வருஷம். இந்த 20 வருஷத்துல அவனுடைய மாமன் லாபான் 10 முறை சம்பளம் மாற்றினான். நம்ம நினைக்கிறோம் சம்பளங்கிறது இன்க்ரீஸ் ஆகணும், இவனுக்கு டிகிரீஸ் ஆகுது, கீழே தான் இறங்கி போயிட்டு இருக்கு. அப்ப 20 வருஷத்துல 10 முறை அவன் பின்னோக்கி சென்றது அவனுடைய வருமானம்.